முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிசக்தி வாய்ந்த karumariamman vasiya mantra தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, இந்த சக்தி வாய்ந்த கருமாரியம்மனினுடைய வசிய மந்திரத்தை பௌர்ணமி திதியில் அல்லது வெள்ளிக்கிழமையில் அல்லது கிரகண காலங்களில் பயன்படுத்தினால் அதிகப்படியான பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபித்து அர்ச்சனை செய்து வந்தால் அதீத பலன் தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபித்து கலச அர்ச்சனை செய்து வந்தால் அதீத பலன் தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
ஓம் ஹம் கருப்பூர கருணாயகி வசியமாரி வசிய கனகவள்ளி karumari karumari அம்பிகையே. ஓம் ஹம் கருப்பூர கருணாயகி வசியமாரி வசிய கனகவள்ளி karumari karumari அம்பிகையே. ஓம் ஹம் கருப்பூர கருணாயகி வசியமாரி வசிய கனகவள்ளி karumari karumari அம்பிகையே.
அன்பு நிறைந்த அடியார்களை, அன்பு நிறைந்த உள்ளத்தில் அன்னை என்பவள் நித்தம் உறைந்திருப்பாள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.